முன்னாடி இந்த கிஃப்ட்டு யார் தந்தன்றதை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி ஆகணும். இந்த கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய யூடியூபர் voice of Anushan என்று எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் நமக்கு வந்து இந்த கிஃப்டை தந்தவர். அதாவது இதுக்குள்ளே என்ன இருக்குன்றது வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி voice of Anushan அண்ணாவுக்கு வந்து நம்ம வந்து நன்றியை தெரிவித்து கொண்டு இந்த கிஃப்டை வந்து பிரித்து பார்ப்போம். வா, வேறு லெவலில் இருக்குது. ஆமாம், இந்த பாருங்க, இது ரெண்டும் தான் மைக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம வந்து கேமராவில் ஃபிட் பண்ணுறோம். பார்ப்போம் இதை எப்படி என்று ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஆன் ஆயிடுச்சு. ஓகே, வேலை செய்திருந்தா பாருங்க, இதையும் பார்த்துருவோம். ஓகே, நம்மளோட மைக் வந்து வேலை செய்யுது. நம்ம ஹலோ, வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இனி நம்மளுடைய யூடியூப்புக்கு ஒரு விடிவு காலம் வந்துட்டுன்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. ஒரு யூடியூப்ல இருந்து ஒரு யூடியூபர் நமக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்கார். அதைத்தான் நாங்கள் இந்த இடத்த என்னென்று பிரித்து உங்கள் முன்னாலே வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துவீங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு வரும். பார்த்தா தெரியும், நீங்கள் முதல் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா எங்கேருந்து யோசிக்கிறீங்க இவ்வளோ காலம். என்ன டைம் வந்து நிறைய பேர் கேட்குற, அண்ணா அவங்களோட வாரம் மற்ற அண்ணா அங்கே மற்ற அண்ணா அங்கேண்டு. அதை நம்ம அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு விடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, மறந்துடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இதில் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டான விடயங்கள் எல்லாம் இருக்கும். ஓகே, நம்ம இருக்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயலுக்குள்ளாம் இருக்கிறோம். நம்ம இருக்கிற கிராமம் வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு கிராம பகுதி, இயற்கை வளங்கள் மிகவும் அழகான இடம் அப்படி என்று நம்மளுடைய கிராமம் வந்து தண்ணி அப்படி இப்படி என்று அழகாக வயல்கள் அப்படி என்று மிகவும் ஒரு அழகாக இருக்கும் தோட்டம். அப்படி சொல்ல போனால் நிறைய விடயங்களை வந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதனால் நம்மளுடைய கிராமத்து வாழ்க்கை நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு நகரத்து வாழ்க்கை பிடிக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த மைக்கை வந்து பிரித்து பார்க்க வேண்டிய இடம் இந்த மைக் தந்த ஆளை வச்சு பிரித்து பார்க்கணும். அவர் தந்தேன்னு நம்ம ஒரு வீடியோ போடணும் என்றதுக்காக தான் நாங்கள் இந்த மைக்கை எவ்வளோ நாளும் யூஸ் பண்ணலை. இப்போ தந்த எங்களுக்கு ஒரு கிழமை ஆயிடுச்சு. நாங்கள் இவ்வளோ காலமும் யூஸ் பண்ணாமல் இருந்த அதுதான் காரணம். இந்த வீடியோ போட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மைக்கை யூஸ் பண்ணலாம் என்று தான் இவ்வளோ நாளும் நாங்கள் வந்து போடலை. அதுவும் எங்களுக்கு வந்து ஒரு நம்மளுடைய யூடியூப்லேயே இவ்வளோ காலத்தில் பெஸ்ட்டாக வந்த கிஃப்ட்டும் பெஸ்ட்டாக இருக்கிற கிஃப்ட்டும் இதென்று தான் சொல்லணும். ஏனண்டா இதுக்கு முதல் எந்த கிஃப்ட்டும் வரவும் இல்லை. ஆனால் எல்லா யூடியூபருக்குமே வந்து ஒரு கனவு, ஒரு ஒரு பொருட்களும் வாங்குற, யூடியூப்புக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறதுனாலே ஒரு கனவு. நாம் வந்து கேமரா வாங்கியதாக இருக்கட்டும், அப்புறமா மைக் வாங்குற, அதனால அப்படி அப்படியே ஒரு ஒரு பொருட்களும் வாங்குறதுக்கு நாங்கள் படுற பாடு சரியான கஷ்டப்பட்ட அந்த ஒரு கனவு தானே. அது வந்து இன்னொரு யூடியூபர் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்கக்குள்ள அதை நம்ம ஒரு வீடியோவாக போடணுமென்றதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அத்தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவ்வளோ நாள் எங்கே போனேன்ட்டு தெரியலை, கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அத்தான்.
வணக்கம்.
எங்கே போன இவ்வளோ நாளும்? ஏண்டா எங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டு கொண்டிருக்காங்க உங்களோட வார அண்ணா எங்கே எங்கேன்னு. இவ்வளோ நாளும் எங்கே போனதான்?
வணக்கம்.
வணக்கம்.
இவ்வளவு காலமும் கொஞ்சம் வேலை விஷயமா நாங்கள் தெரிஞ்சு அதில் வீடியோவுக்கு வந்து கொள்ளலை. எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கே தானே அவர் சொன்னார், எல்லோரும் கேட்குங்களாண்டு. அதான் இன்றைக்கு வீடியோவுக்கு வேலை விஷயமாக தான் இன்றைக்கு வந்ததில் அப்போ இன்றைக்கி சந்திச்ச வீடியோ ஒன்று எடுக்க வேண்டியன்னாரு. ஓ, இந்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்காமன்னு இந்த ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பார்ப்போம் எப்படி இருக்கேன்ட்டு.
ஓகே, நீங்கள் வந்து கேட்டிருந்த நீங்கள் அண்ணாங்க அண்ணாங்கண்டு நாங்கள் வந்து வெறும் சரியான வேலை, அதனால் இப்போ இன்றைக்கும் ஒரு வேலையாக போய்கிட்டு இருந்தவர் அந்த இடத்த நான் பிடிச்சி கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோவில் வந்தே ஆகணும். அதாவது இதுலேயாச்சும் உங்களை வந்து நான் வந்து சொல்லணும். அதாவது நீங்கள் எங்கே போகணுன்னு நிறைய பேர் கேட்குறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் அந்த இடத்த நீங்கள் வந்து இப்போ கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க, அவர் சொல்லியிருந்தவர். ஓகே, நம்ம வந்து நிறைய பேசி கொண்டிருக்கிறோம், டைமும் வந்து போகுது. அவர் வந்து இப்போ வேலையாக போகணும், அதனால் நம்ம வந்து இந்த கிஃப்ட்டை வந்து பிரித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட்டு யார் தந்தன்றதை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி ஆகணும். இந்த கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலேருந்து ஒரு மிகப்பெரிய யூடியூபர் voice of Anushan என்று எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் நமக்கு வந்து இந்த கிஃப்ட்டை தந்தவர். அதாவது இதுக்குள்ளே என்ன இருக்குன்றது வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி voice of Anushan அண்ணாவுக்கு வந்து நம்ம வந்து நன்றியை தெரிவித்து கொண்டு இந்த கிஃப்ட்டை வந்து பிரித்து பார்ப்போம். ஓகே, பிரித்து பார்ப்போமே. ஓகே, இங்கே பாருங்க, அதாவது ஒரு மைக் என்று தான் நினைக்கிறேன். ஒரு மைக் வந்திருக்கு. அப்படியே கிட்ட வாங்க. இந்த பாருங்க, இந்த மைக் வந்து நம்ம வாங்குறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தெரிஞ்ச நான். அதாவது நம்ம வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிற மைக் உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த சின்ன மைக் தான். இந்த சின்ன மைக்கில் வீடியோ எடுக்கிற நேரம் வீடியோ வந்து கிளியராகவும் விளங்காது. அதாவது ஒரு வாகனம் போகுதுன்னா நம்ம வந்து கூட ப்ரொமோட் வீடியோக்கெல்லாம் போட்டு கொண்டிருந்தேன். அப்போ வாகனம் போகுதுன்னா அந்த சவுண்ட் எல்லாமே வந்து இந்த மைக்கில் கேட்குறது. நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுற, ப்ரோ மைக்கை மாற்றுங்க மைக்கை மாற்றுங்கன்னு சொல்லி. இந்த தடவை நமக்கு வந்து ஒரு புதிய மைக் வந்து கிஃப்டாக கிடைச்சிருக்குது. நம்ம வந்து பார்ப்போமே இந்த மைக் எப்படி இருக்குன்னு, என்ன மாதிரி யூஸ் பண்ணுறதுன்னு எல்லாம் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். அதாவது புது அனுபவம் தானே, ஒரு புது கிஃப்ட் கிடைக்க. வாங்க பிரித்து பார்த்துடலாம்.
இது என்ன, இதை பாருங்கள், ஒரு கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் நினைக்கிறேன் அந்த மைக் வைக்கிறதுக்கு தான் இந்த கவர் இருக்குமென்னு நினைக்கிறேன். இதில் ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த கவருக்குள்ளே. அதே மாதிரி இதை பார்ப்போம். இந்தியாவில் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது, வெயிட் பண்ணுங்க, இதை பார்த்துருவோம். இந்த பாக்ஸை பாருங்க, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போமே. அதாவது ஒரு விலக்கூடிய மைக் தான் இது. பார்ப்போம். இதுக்குள்ளே வந்து சார்ஜ் கேபிள் ஆகும் அப்படி தான் இருக்கும். சார்ஜ் போடக்கூடிய மாதிரி கேபிள் கொடுத்துருக்காங்க. 3 கேபிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு ஹெட்ஃபோன்ஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதாவது மைக்குக்கும் கேமராவுக்கும் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம முக்கியமான ஆளை எடுக்கவே இல்லை இன்னும் வெளியில். இதை பார்த்துருவோம் பிரித்து. இப்போ தான் முக்கியமான ஆள் வந்திருக்கார் வெளியில். வா, வேறு லெவலில் இருக்குது. ஆமாம், இந்தா பாருங்க, இது ரெண்டும் தான் மைக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம வந்து கேமராவில் ஃபிட் பண்ணுறோம். பார்ப்போம் இதை எப்படி என்று ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஆன் ஆயிடுச்சு. ஓகே, வேலை செய்திருந்தா பாருங்க, இதையும் பார்த்துருவோம். ஓகே, நம்மளோட மைக் வந்து வேலை செய்யுது. நம்ம இதை வந்து இப்போ நம்ம கேமராவில் இந்த மைக்கெலாம் இனி பேச போகிறோம். இந்த மைக்கில் ஒருக்கா பேசி பார்ப்போமே எப்படி கிளியராக இருக்குது சவுண்ட் எல்லாமண்டு. ஏன்டா ஒரு விலக்கூடிய மைக்குன்னு நினைக்கிறேன். இந்த மைக்கோட ப்ரைஸ் என்னென்னு பார்ப்போம் இருக்கா. இந்த மைக்கோட ப்ரைஸை பார்ப்போம். ஒம்மா, இந்த மைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1,15,000 போகுது. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மைக் வந்து 1,15,000 உண்மையிலேயே ஒரு பெரிய கிஃப்ட் தான். இந்த இடத்துல voice of Anushan அண்ணாக்கு வந்து thanks. என்ற ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். அதுவும் இந்த நீண்ட நாள் கனவு இந்த மைக் வாங்குறன்ற நம்மளை மாதிரி யூடியூபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வளர்ந்து வர யூடியூபர்களுக்கு இப்படி இப்படி சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறன்ற நீண்ட நாள் கனவு. அந்த இடத்துல நமக்கு வந்து இது இப்படி ஒரு கிஃப்டை கொடுத்தோக்கு உண்மையிலே voice of Anushan அண்ணாக்கு வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மைக்கை வந்து நம்ம எப்படி இருக்குன்னு இதோட சவுண்ட் எல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். அடுத்து வந்து பேசுவோம் வாங்க, அதில் எப்படி சவுண்ட் இருக்குன்னு பார்ப்போம். ஹலோ, வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா மறுபடியும் பாருன்னு பார்த்தீங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்கோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் பார்த்து சொல்லுங்கண்டு. அந்த வகையில் இந்த மைக்கோட சவுண்டை வந்து பாருங்கள். நம்ம வந்து இப்போ பேசி கொண்டிருக்கிற நம்மளுடைய voice of Anushan அண்ணா கொடுத்த மைக் தான். உண்மையிலே இந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இனி வரப்போகிற வீடியோக்கள் எல்லாம் சவுண்டெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். இப்படி ஒரு கிஃப்ட் நமக்கு கிடைச்சதே உண்மையிலே voice of Anushan அண்ணாக்கு நன்றி. என்ன சொல்கிறீங்க? ஏதாவது கதைங்க.
பேசுங்களேன், ஹலோ ஹலோன்னு சொல்லுங்கள்.
ஹலோ
ஹலோ ஹலோ, வணக்கம்.
ஹலோ hello, வணக்கம்.
விளங்குதா? விளங்குதா? ஓகே. ஏண்டா ஒரு புதிய சந்தோஷம் தானே இப்படி ஒரு கிஃப்ட்டுகள் சின்ன யூடியூபர்மாருக்கெல்லாம் இப்படி கிடைக்கிறென்றால் ஒரு புதிய புதிய சந்தோஷம். அதுவும் அந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை வந்து அந்தந்த இடத்துலேயே அனுபவிச்சா தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எங்களுக்கு வந்து இப்போ ஒரு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அதோட வந்து இந்த இதில் இன்னொரு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இந்த இருக்கு இந்த பஞ்சு செட்டப் அப்படியே தொலைஞ்சி தண்டா, அதுக்கப்புறமா இதுவும் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை, நம்ம வந்து பேசிக்கொண்டு இருக்கிறேன். இந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மைக்கோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இனி வரப்போகிற வீடியோக்கள் எல்லாம் எப்படி குவாலிட்டியாக நம்மளுடைய சவுண்ட் இருக்குமென்றதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் இந்த வீடியோவில். ஓகே TMF, இந்த வீடியோ வந்து ஒரு லோங்காக போகக்கூடாது, குறுகிய நேரத்துக்குள்ளே முடிக்க பார்ப்போம். நம்மளுடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் மறுபடியும் சொல்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருக்கும். என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து பைக் வீடியோவாக இருக்கட்டும், வேறு வீடியோஸ் ஏதாவது போட்டோம் என்றால் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கண்டா அப்போ உங்களுக்கு ஒருவேளை பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே TMF, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் சொல்லுங்கள்.
பாய்
பாய் பாய்.
பாய் பாய்.